வணக்கம். மீண்டும் ஒரு தெளிவுபடுத்தும் வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் அது பொருந்தும்ன்றது உங்களுக்கு தெரியும். புலம்பெயர்ந்த தேச மக்களுக்கு பொருந்தும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இலங்கையிலும் சரி அல்ல புலம்பெயர்ந்த தேசங்கள்லையும் சரி, இங்கே உள்ள தமிழர்களை அநேகமானவர்களை பிடித்து அனுப்ப போகின்றார்கள். இலங்கைக்கு நீங்கள் போய் சேர வேண்டியது என்று சிலர் இலங்கையிலிருந்து கூறியிருக்கின்றார்கள். அதாவது நீங்கள் இனி உங்க இருக்க மாட்டீர்கள் என்று. ஏனென்றால் சிங்கள கட்சிக்கு தமிழர்கள் வாக்கு போட்டு அந்த சிங்கள கட்சியை ஏதோ ஒரு வகையில் ஆதரவு கொடுத்தபடியா என்று பலற்ற கருத்துக்கள் இருக்குது. இந்த கருத்துக்கு ஒரு சிறு விளக்கம் கொடுப்போம் என்றுதான் இந்த தெளிவான ஒரு வீடியோ. தயவு செய்து குறைக்க வேண்டாம். அதாவது எப்படின்னு பார்த்தோமா இருந்தால், 30 வருடம் யுத்தம் நடந்த நாடு எங்களுக்கு ஒரு தீர்வும் தெரியல. ஆனால் 30 வருடம் அடக்கலம் தந்த நாடு எங்களை அவ்வளவு லேசில் தூக்கி எறியாது என்றதை முதல் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் அயண்டகடா காலுக்கு மேலே கால் போட்டுக்கொண்டு படுக்கக்கூடாது. நீங்களும் உங்களோட முயற்சியையும் எடுக்க வேணும். இங்கே வந்து எனி ஆரேன்னு ஒரு ஆள் புதுசாக இலங்கையிலிருந்து வந்து இறங்கி அசுலம் கேட்டு இனி இங்கே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குமன்றது அது 100க்கு 100% இல்லை என்றால் என்ற தனிப்பட்ட கருத்து. ஏனென்றா அவ்வளோத்துக்கு அந்த நாட்டின நிலைமையை இப்போ உலகம் பூரா பார்த்து கொண்டு இருக்குது. அடுத்தது இங்கே உள்ளவர்கள் இப்போ விசா இல்லாமல் ஒழிச்சு திரிகிறார்கள் என்று வைப்போம் களவாக, அவர்களுக்கு அடுத்த கட்ட வாய்ப்புகள் எப்படி உருவாகும்ன்றது சந்தேகம். ஏனென்றால் அவர்களுக்கும் வாய்ப்புகள் சரியான குறைவு. அடுத்து பார்த்தோம்னா அந்த அசுலம் புத்தகம் என்று சொல்கிற அந்த ஜெர்மனை பொறுத்தவரையில் ஒரு நீல புத்தகம் கொடுப்பார்கள். அந்த நீல புத்தகத்தை வச்சிருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவுதான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அவர்கள் சொத்துக்களோ வேலைகளோ செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு நேரம் ஒதுக்கித்தான் அவர்களை அனுப்புறண்டா அனுப்புவார்கள். அப்படி இல்லாட்டி அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பார்கள். நீங்கள் இந்த புத்தகத்தை மாற்றிட்டு நீங்கள் இங்கே வாழ்க்கை பூரா இருக்கிற, அதாவது வேலை செய்ய மட்டும் நீங்கள் இருக்கலாம்ன்றதை இங்கே வேலையோ பிஸ்னஸோ செய்ய மட்டும் இருக்கலாம்ன்றதை விடுவார்கள். அதாவது இது வந்து முந்தைய ஒரு காலத்தில் வியட்நாம் மக்களுக்கு போடப்பட்ட சட்டம். வியட்நாமில் நடக்காத சண்டையா அங்கே இருந்து இவ்வளவு மக்கள் புலம்பெயர்ந்து உலகம் பூரா போனார்கள். அதே மாதிரி ஜெர்மனுக்கும் வந்தார்கள். அந்த வியட்நாம் மக்கள் ஜெர்மனில் இப்போவும் இருக்கின்றார்கள். இப்போவும் ஆனால் அவர்களுக்கு அங்கத்த ஏதேனும் ஒரு உதவி திட்டத்தில் அவர்கள் பங்கு பெற முடியாது. அவர்கள் அங்கே இருந்தால் அவர்கள் பிஸ்னஸோ அல்லாட்டி வேலையோ செய்து தங்களை தாங்களை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருந்தால் மட்டும் அவர்கள் அங்கே இருக்கலாம் என்ற ஒரு சட்டம் அங்கே இருக்குது. அதனால் அவர்கள் இப்போவும் அங்கே இருக்கின்றார்கள் பலர். அதே மாதிரி எங்களுக்கும் அந்த சான்ஸ் நிச்சயமாக கொடுப்பார்கள். அதாவது 30 வருடம் இருந்தவர்களை உடனே தூக்கி கொண்டே, அதுவும் விசா உள்ளவர்களை தூக்கி கொண்டே அங்கே இறக்க போகிறது இல்லை. அடுத்த கட்டமாக சரி நேஷனாலிட்டி வச்சுக்கிறீங்க, நேஷனாலிட்டியை வச்சிருந்தா அடுத்த கட்டமாக உங்களோட நிலை என்ன என்று ஒரு சிலர் கேட்பீர்கள். அதாவது நேஷனாலிட்டி என்றது வந்து நாங்கள் இங்கிலாந்துக்காரருக்கு சமனானவர்கள் அல்ல ஜேர்மன்காரருக்கு சமனானவர்கள், அதே நேஷனாலிட்டி. ஆனால் இந்த பிறப்பு எங்கேன்னு பார்த்தா இலங்கை. நான் ஜேர்மனை பொறுத்தவரையில் நான் பெரிய அளவில் ஒரு குற்றவாளியாக இருந்தால் அந்த குற்றத்தை பல தடவை பல தடவை பல தடவை ஒரே குற்றங்களை செய்து கொண்டு வந்தால் இந்த நேஷனாலிட்டியை கேன்சல் பண்ணி என்னை அனுப்புறதுக்கு ஜேர்மனில் சட்டம் இருக்குது. அப்படி ஒரு டர்க்கிக்காரரை அனுப்பினவர்கள் ஜேர்மன்காரர்கள். ஸோ அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லாத பட்சத்தில் உங்களை கை வைக்கிறதுக்கு அவர்களுக்கு அருகதை அல்ல. அடுத்த பார்த்தோம்னா இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் இதில் சுட்டி காட்ட வேண்டும். அங்கே உள்ள மக்கள், அதாவது புலம்பெயர்ந்த மக்கள் மாதம் மாதம் வேலை செய்து எவ்வளவு பென்ஷன் பணத்தை கட்டியிருக்கிறார்கள் இந்த ஐரோப்பா நாடோ கனடாவோ அமெரிக்காவோ எங்கேயோ. அவர்களுக்கு இவர்கள் இலங்கையில் போய் இறங்கின பிறகு அடுத்த கட்டமாக எம்பசியில் போய் என்ன செய்வார்கள்? என்ற பென்ஷனை எடுக்க வேண்டும் என்று நிற்பார்கள். அப்போ அந்த பென்ஷன் தொகையை இவர்கள் கொடுத்து ஆக வேண்டும். ஸோ அதுவும் ஒரு சிக்கல் ஐரோப்பா நாடுகளுக்கு இருக்குது. அப்போ அதால் அவர்கள் எல்லாத்தையும் தெளிவாக சிந்திச்சு அமைதியாக மெல்லத்தான் செய்வார்கள். அவசரப்பட்டு அதாவது 30 வருடம் இருந்த எங்களை அனாதையாக இங்கே விட மாட்டார்கள். அது இந்தியா விடும், இலங்கை விடும். ஆனால் இங்கே அப்படியான வாய்ப்புகள் இல்லை. அதனால் நாங்கள் இன்னும் ஏதோ ஒரு சின்ன உள்ளுக்குள்ள ஒரு திமிரோடு இங்கே வாழ்கிறோம்ன்றதான் உண்மை. அந்த திமிர் இலங்கையும் இந்தியாவிலும் இருக்கிறதுக்கு அந்த அரசாங்கம் மக்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.